வீட்டை ஈக்கிட்டு இருந்தேங்கிறது அது என்னன்னா, கோர்ட்லேயே சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வந்திருக்கு, மனைவி வேலைக்கே போகலன்னா கூட கணவர் சம்பாத்தியத்தில் 50%, 50% அந்த பெண்ணுக்கு சொந்தம்.
இப்பயும் அதை தான் செஞ்சிட்ருக்கேன் மேடம். சரி.
ஏன்னா அந்த பெண்ணோட பங்களிப்பு இல்லாமல் எந்த ஆணாலையும் போய் சம்பாதிச்சிருக்க முடியாது. அதுதான் உண்மை.
ஆமாம் மேடம், கன்ஃபார்ம்.
அது அவ்வளோ முக்கியமான விஷயம். அதனால அப்படி சொல்லவே சொல்லக்கூடாது.
ஆமாம் மேடம். சரிங்க மேடம்.
வீட்டில் இருக்கிறது பெண்கள் இல்லத்தரசிகள், புரியுதா?
ஆமாம் ஆமாம் மேடம்.
அவங்க தான் அடுத்த தலைமுறையை உருவாக்குறாங்க. அதனால அப்படி மட்டமாக பேசவே கூடாது.
சரிங்க.
சொல்லுங்க.
அப்படி தான் நல்லா போயிட்டு இருந்தது. அப்புறம் நான் வேலைக்கு போக ஆரம்பித்தேன். அவருக்கு என்ன பிரச்சனை எது பிரச்சனை சந்தேகம் வந்தது. அது என்கிட்ட சொல்லலை. என்னுடைய குறைய வந்து என் கணவர் வந்து என்கிட்ட தான் மேடம் சொல்லியிருக்கணும். அது வந்து அவர் என்கிட்ட சொல்லலை, மற்றவங்கள்ட்ட சொல்ல ஆரம்பித்தார். அது என்ன விஷயம் நான் கண்காணிக்கிறதுக்குள்ளே எல்லாம் அப்படியே தலைகீழ மாறிடுச்சு மேடம்.